அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான பல்வேறு முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு. இது முழுக்க முழுக்க தற்காலிகமான ஒரு வேலைவாய்ப்பு தான், கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் பார்த்திங்கன்னா அரசு, அதாவது நம்ம கவர்மெண்ட் சம்மந்தமான ஜாப் தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அது permanent job, temporary job, post எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, அது வேறு ஸ்டேட்டில் நம்ம அப்படிலாம் பார்க்கறதில்ல. ஒரு வேலைவாய்ப்பு நல்ல வேலைவாய்ப்பாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஊரக வளர்ச்சித்துறை டிபார்ட்மெண்ட்டில் Mahatma Gandhi National Rural Employment Guarantee ஸ்கீமில் குறைதீர்க்கும் அதிகாரி அந்த போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியலாக வந்து ஃபஸ்ட்டு ஒன் இயர் தான் இருக்கும். அப்புறம் வந்து அந்த ஒர்க்கை பொறுத்து அவங்க அந்த வேலையை இது கன்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பத்து வருஷம் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில், லாவில், அகாடமிக்ஸில், சோசியல் ஒர்க்கில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். அப்புறம் வந்து நம்மளுடைய அந்த ஒரு இடத்துல ஒரு பீப்புளை வந்து ஒரு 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 குறிப்பிட்ட மக்களையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியோ அவங்கள ப்ராப்பராக கைட் பண்ணி கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு நாலேஜ் வேணும். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதும், ஓகேங்களா. அவங்க வந்து எந்த ஒரு கட்சியில் வந்து இருக் இருக்கக்கூடாது. இதுதான் வந்து இது. ஸோ முக்கியமாக என்னென்னா அவங்க ஃபிசிக்கலாக வந்து ஆக்டிவாக இருக்கணும். ஏன்னா அவங்க நிறைய ப்ரோக்ராம்லாம் போகிற மாதிரி இருக்கும், ஃபீல்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், செக் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அவர் மேலே எந்த கிரிமினல் கேஸ் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நார்மலான இதுதான் இருக்குது. ஸோ இதுக்கு எவ்வளவு சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா இது சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் தராங்க, நாற்பத்தி ஐயாயிரம் இது சம்பளம் தராங்க, ஓகேங்களா. இருபத்தி மூணு போஸ்ட் இருக்குது. டிஏ டிஏவும் கொடுப்பாங்க. கிளாஸ் ஒன் ஆஃபீஸருக்கு என்ன இருக்கோ அதான் தராங்க. ஸோ இந்த ஓம்பட்ஸ் பர்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறைதீர்க்கும் அதிகாரிக்கு யார் கண்ட்ரோல் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கண்ட்ரோல், ஓகேங்களா. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுக்கு அப்ளை பண்ணக்கூடியவங்க அஞ்சு மே மே அஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ண ஃபார்ம் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இது பண்ணுவாங்க. இதுதான் என்னுடைய டீட்டெயில், ஓகேங்களா. ஸோ வந்து வேறு எந்த விதமான இதுவும் இல்லை. இதோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு நீங்கள் வந்து என்ன ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஃபுல் ஹிஸ்ட்ரி வேணும் நான் பார்க்கணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா N R E G A dot nic dot in இருக்கும். நீங்கள் அதில் போய் என்ன பண்ணிக்கலாம், இப்போ போனீங்கன்னா இதில் ரூல்ஸ் என்ன, உங்களுடைய டியூட்டிஸ் என்ன அப்படின்னு அதில் போட்டிருக்கும். நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
இதுதான் பார்த்தீங்கன்னா இதுதான் அவருடைய அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த ஃபார்மையும் நான் வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ அவங்க வந்து நீங்கள் வந்து அப்ளை இது அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த விதமான டவுட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.